மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியை ஆதரித்து மார்ச் 29ஆம் தேதி தேர்தல் பிரச்சாரத்தை கமல்ஹாசன் தொடங்க உள்ளதாக அறிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஈரோட்டிலிருந்து பிரச்சாரத்தை தொடங்குவதாக கமல்ஹாசன் அறிவித்திருக்கிறார். மார்ச் 29இல் ஈரோடு, மார்ச் 30இல் சேலம், ஏப்ரல் 2ஆம் தேதி திருச்சி, ஏப்ரல் 3இல் சிதம்பரம், ஏப்ரல் 6ஆம் தேதி ஸ்ரீபெரும்புதூர் சென்னையில் கமல்ஹாசன் திமுக கூட்டணியை ஆதரித்து பிரச்சாரத்தை தொடங்குகிறார். ஈரோட்டிலிருந்து தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குகிறார் கமல்ஹாசன். மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியை ஆதரித்து மார்ச் 29ஆம் தேதி தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குகிறார் கமல்ஹாசன். மார்ச் 29இல் ஈரோடு, மார்ச் 30இல் சேலம், ஏப்ரல் 2 திருச்சி, ஏப்ரல் 3ஆம் தேதி சிதம்பரம், ஏப்ரல் 6 ஸ்ரீபெரும்புதூர் சென்னையில் திமுக கூட்டணியை ஆதரித்து கமல்ஹாசன் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஏப்ரல் 7ஆம் தேதி சென்னை, 10ஆம் தேதி மதுரை, 11இல் தூத்துக்குடி, 14இல் திருப்பூர், 15இல் கோவை, 16 பொள்ளாச்சியில் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியை ஆதரித்து மார்ச் 29ஆம் தேதி தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்க உள்ளதாக கமல்ஹாசன் அறிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியை ஆதரித்து ஈரோட்டிலிருந்து பிரச்சாரத்தை தொடங்க உள்ளதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியை ஆதரித்து மார்ச் 29ஆம் தேதி தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறார் கமல்ஹாசன். இது பற்றிய விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் கீதா. கீதா, இது பற்றிய விரிவான விவரங்கள்.
நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவித்து கமலஹாசன் தேர்தலில் போட்டியிடவில்லை என அறிவித்திருந்தார். அதே நேரம் இந்த திமுக வேட்பாளர்களுக்கும் திமுகவின் பிற கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கும் ஆதரவு தெரிவித்து கமலஹாசன் தமிழகம் முழுவதும் 39 தொகுதிகளிலும் பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பதாக கூறியிருக்கிறார். அதற்கான செயற்குழு, நிர்வாகிகள் குழு, மாநில குழு கூட்டமானது தற்போது தியாகராய நகரில் இருக்கக்கூடிய நட்சத்திர விடுதியில் நடந்து வருகிறது. அதன் அடிப்படையில் பரப்புரை திட்டங்கள் தொடர்பாக கட்சியின் நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். அந்த ஆலோசனை கூட்டத்தில் வருகின்ற 29ஆம் தேதி ஈரோட்டில் தனது பிரச்சாரத்தை kamalhaasan தொடங்க இருக்கிறார். 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கான திமுக கூட்டணி கட்சிகளை ஆதரித்து பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார். தொடர்ந்து சேலம், திருச்சி, சிதம்பரம், ஸ்ரீபெரும்புதூர், சென்னை, மதுரை, தூத்துக்குடி, திருப்பூர், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி ஆகிய மாவட்டங்களில் தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு போது நிர்வாகிகள் குழு கூட்டம் முடிந்த பிறகு அறிவித்திருக்கிறார். இந்த பிரச்சார கூட்டத்தில் திமுகவுடைய திட்டங்களையும் மக்களுக்கு கொண்டு செல்வது குறிப்பாக நிர்வாகி கூட்டத்தில் அந்த நிர்வாகிகளுக்கு வழிகாட்டுதல்கள் கூறியிருக்கிறார். அதன்படி நிர்வாகிகளும் கமலஹாசனும் தனது பிரச்சார பயணத்தை தொடர்ந்து நடைபெற இருக்கிறார்கள். வருகின்ற 7ஆம் தேதி 29ஆம் தேதியிலிருந்து பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கீதா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.